Bro, R and B.
Hello guys, so welcome back to Wrestling Titan Tamil. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம போய் பண்ணிருங்க நண்பா. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருங்க. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க வரோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நடந்த ராயல் ரம்பிளோட ஒரு சில உண்மைகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீடியோ பார்க்குறவங்க அந்த லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ப்ராக் லெஸ்னரை பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிளில் ரிட்டர்ன் பண்ண வைக்கிறதுக்கான பிளான் தான் நடந்துட்டு இருந்துச்சு. ப்ராக் லெஸ்னர் தான் ஜிம்மி யூசோ, ஃபின் பாலர், ஐவர், ஓமஸ் போன்ற ரெஸ்லரை எலிமினேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு சில பிரச்சனைகளால் ப்ராக் லெஸ்னரோட ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே கேன்சல் ஆகிட்டு, ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் பிரான் பேக்கர் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. அந்த மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா பிரான் பேக்கரை டாமினிக் தான் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ இது ப்ராக் லெஸ்னரை தான் டாமினிக் எலிமினேஷன் பண்ணுற மாதிரி வச்சு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி எலிமினேஷன் சேம்பர் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னர் வர்சஸ் டாமினிக்குக்கான சிங்கிள் மேட்ச் வைக்கலாம்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அது நடக்காததால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளானையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பேட் மேக்கிஃபி வந்த இடத்துல தான் பிரான் பேக்கர் பார்த்தீங்கன்னா வரக்கூடியது. ஆனால் ஸ்கிரிப்ட் சேஞ்ச் ஆனதால் அந்த நம்பரை ஃபில் பண்ண வைக்க தான் பேட் மேக்கஃபியாக வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு மோசமான எலிமினேஷனை பார்த்ததே இல்லை. Because எத்தனையோ பேர் இந்த வாய்ப்புக்காக தான் ஏங்குறாங்க. ஆனால் யாருக்குமே யூஸ் ஆகாத மாதிரியான எலிமினேஷன், யாருக்கும் சிரிப்பு கூட வரல. ஆர்ட்ரூத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அவரோட காமெடி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் சிரிக்க வைக்கிற மாதிரி அமைஞ்சு. ட்ரூ மேக்கண்டரோட எலிமினேஷன் கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளாண்டு இல்லாமல் வேறு லெவலில் ஃபைட் பேக் கொடுத்துட்டு தான் எலிமினேட் ஆகியிருப்பார். ஒரு கட்டத்தில் கோடி ரோட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமோர் ஒன்று விட்டுருப்பாரு. ஸோ அந்த கிளைமோரில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பல்லே உடஞ்சி போயிட்டான். அந்த கிக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃபெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி கோடி ரோட்ஸையும் பாராட்டியே ஆகணும். அவரோட ஃபைட் பேக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. குறிப்பாக சிஎம் பங்க் கூட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணது ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. குறிப்பாக சிஎம் பங்க் கூட ஆல்மோஸ்ட் லாஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவரையும் எலிமினேட் பண்ணியிருப்பார். சிஎம் பங்க் தான் பாவம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்புகளோட தொடங்கின ராயல் ரம்பிள் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் போச்சு. ஸோ இதை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.